தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் சொல்லுக்கிணங்க உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தென் சென்னை தெற்கு மாவட்டம் சார்பாக இன்று மதிய உணவு பரிமாறப்பட்டது. இதேபோல் தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதிகளிலும் மாவட்ட தலைவர்கள், அணி தலைவர்கள், நகரம், ஒன்றியம், கிளை, தொகுதி பொறுப்பாளர்கள், கிளை நிர்வாகிகள் அனைவரும் காலை உணவு, மதிய உணவு என்று அவர்களுக்கு சக்திக்கு ஏற்ப இன்று ஒரு நாள் உணவு அளித்து கொண்டிருக்கிறார்கள்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக்கழக தோழர்களுக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். So social media, news channels, paper எல்லா இதுலேயும் பார்த்துருப்பீங்க. உலக பட்டினி தினம், அதாவது வேர்ல்டு ஹங்கர் டே, அதை பற்றி நியூஸஸ் பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது. முக்கியமாக நம்ம டிவிகே தோழர்கள் பண்ண விஷயம், கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா இதில் பயன்பட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருந்தேன், எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அதுலேயே நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், இந்த நாளை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, பயங்கரமான ஒரு புரட்சியாக இருக்க போதுன்ட்டு. சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும், தமிழ்நாடு மட்டும் கிடையாதுங்க, கேரளா, கர்நாடகா, இந்த மாதிரி பல இடத்துல பார்த்தீங்கன்னா தளபதி ஃபேன்ஸு பூந்து விளையாடி இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ நம்மளும் வில்லிவாக்கத்தில் நிறைய ஃபுட்டேஜஸ்லாம் எடிட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். ஸோ நம்மளும் பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கத்தில் எல்லா மெயின் ஜங்ஷன்லையும் எங்கெங்கே கஷ்டப்படுறாங்க, ரோட்டில் எங்கெங்கே படுத்திருக்காங்க, இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 1600 பேருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வில்லிவாக்கத்தில் மட்டும் சாப்பாடு போட்டோம். ஸோ பிரிஞ்சி, தயிர் சாதம், இந்த மாதிரி அந்தந்த வட்ட தலைவர்களை கூப்பிட்டு ஸோ அவங்களோட தலைமையில் பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம ஃபங்க்ஷன் பண்ணி இது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஈவெண்ட்னே சொல்லலாம். ஸோ அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற இந்த காவல்துறையெல்லாம் பயங்கர சப்போர்ட்டு, நல்ல விஷயம் பண்ணுறீங்க, சிறப்பான விஷயம் பண்ணுறீங்கன்னு சொல்லி பயங்கரமான பாராட்டுகள்லாம் எங்களுக்கு கிடச்சிது. அதில் எனக்கு ரொம்ப என்ன சந்தோஷம்னா, எங்கள் அண்ணன் வழி நடத்துனதில் நம்ம இந்த விஷயம் பண்ணி இவ்வளோ பாராட்டுகள் கிடைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை இனிஷியேட் பண்ண விஜய் அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். சென்னையில் பார்த்தீங்கன்னா தென் சென்னையில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் கெஸ்ட்டாக போயிருக்காரு. ஸோ தாமோன் அவரோட தலைமையில் தென் சென்னையில் அங்கே ஒரு ஈவெண்ட் நடந்திருக்கு. அந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். ஸோ ஆனந்த் சார் வந்துட்டு கிட்டத்தட்ட 2000 பேருக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு போட்டிருக்காங்க. அதுவும் எப்படின்னா உட்கார வச்சு சமப்பந்தி விருந்துன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உட்கார வச்சு வடை பாயசத்தோட பயங்கரமாக இருந்ததுன்னே சொல்லலாம். பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பல இடத்துல சமபந்தி விருந்து நடந்திருக்கு. நிறைய மாவட்ட தலைவர் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ ஆனந்த் சார் பேசும்போது ஒரு பேட்டி கொடுத்துருந்தாருங்க. அப்போ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தார், ஒரு புது அறிவிப்புன்னு கூட சொல்லலாம். ஸோ லாஸ்ட் இயரும் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது நம்ம இதே ஈவெண்ட் பண்ணோம். பட்னி தினத்துக்கு வந்து எல்லா இடத்துலையும் சாப்பாடு போட்டிருந்தோம். அப்போல்லாம் இந்த மீடியாவும் பெருசாக கவரேஜ் பண்ணல. ரீசன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், வேறு அரசியல் கட்சியெல்லாம் இருக்கிறனால நம்மளத வந்து எப்போவுமே கொஞ்சம் பிடிச்சி பிடிச்சி தான் விடுவாங்க, எதுவுமே பெருசாக போட மாட்டாங்க. இப்போ நம்ம அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுனால ஓரளவுக்கு எல்லா மீடியாஸும் கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஸோ அவர் சொன்ன விஷயம் இருக்குது, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பல மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா விலையில்லா விருந்தகம் நடக்குது. ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் ஏகப்பட்ட வீடியோஸ் நம்ம விலையில்லா விருந்தகத்தை பற்றி போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஆரம்பித்து கோயம்புத்தூரில் இருக்கட்டும், தூத்துக்குடியில் இருக்கட்டும், புதுக்கோட்டையில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா டெய்லி காலையில் ஃப்ரீயாக ஃபுட்டு கொடுக்குறாங்க. இப்போ பட்னி தினத்துக்கு ஒரு நாள் சாப்பாடு போட்டதுக்கே நிறைய பேர் என்ன ஒரு நாள் மட்டும் போடுறீங்க, இது ஏன் டெய்லி போடக்கூடாது, இந்த மாதிரி கேட்குறவங்களுக்காக தான் இந்த பதில். டெய்லி கிட்டத்தட்ட 4-5 வருஷமாக பார்த்தீங்கன்னா தளபதியோட ஃபேன்ஸ் அந்தந்த மாவட்டத்தில் பல இடத்துல விலையில்லா விருந்தகம்னு சொல்லி ஒரு ஸ்டால் ஆரம்பித்து ஸோ டெய்லி சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. காலைல பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வடை, அதுக்கப்புறம் பொங்கல், இட்லி இதெல்லாம் டிஃபன் பாக்ஸில் வாங்கிட்டு போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ 4 இயர்ஸுக்கு மேலே நடந்துருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஆனந்த் சார் அந்த இடத்துல சொன்னாங்க. அந்த வீடியோ கிளிப்பிங் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சார் பேசினா அதையும் பாருங்கள், இந்த வீடியோ எண்டில் அட்டாச் பண்ணுறேன். ஸோ அப்போ இன்னொரு விஷயம், புதுமையான விஷயம் சொன்னாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற மண்டபங்கள் தெரியும்ல, கல்யாண மண்டபங்கள். ஸோ இப்போ நம்ம லோக்கலில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சுற்றி மண்டபங்கள் தான் இருக்குது, கல்யாண மண்டபங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 பேரை இன்வைட் பண்ணாங்கன்னா ஒரு 1300, 1200 அந்த மாதிரி தான் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ கல்யாணத்துக்கு வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு 700 பேர், 800 பேர் தான் வருவாங்க. மீதி பார்த்தீங்கன்னா சாப்பாடு அப்படியே வேஸ்ட் ஆகும். என்ன பண்ணுவாங்கன்னா நைட் ஆனால் இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச அப்புறம் எல்லாரும் அந்த பாத்திரம் கழுவுறதுக்குன்னு ஒரு டீம் இருக்காங்க. இந்த கேட்ரிங் வரவங்களா இருக்கட்டும், அந்த க்ளீனிங் ப்ராசஸ் நடத்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த மீந்து போன சாப்பாடு பாதி பேர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. நிறையெல்லாம் இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா அங்கேயே ஒரு குழி தோண்டி புதைக்கிறதா இருக்கட்டும், வேஸ்ட் பண்ணுவாங்க. நிறைய இடத்துல அப்படி தான் நடக்குது, வேஸ்டேஜ் ஆகுது. அதனால ஆனந்த் சார் ஒரு விஷயம் சொன்னார், நம்ம நிர்வாகிங்க, அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற நிர்வாகிகளோட யார் ஃபங்க்ஷனாக இருந்தாலும், அது மட்டும் இல்லாமல் நம்ம நிர்வாகிங்க பக்கத்தில் இருக்கிற, இப்போ வில்லிவாக்கம்னு பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கம் பக்கத்தில் எங்கெங்கே மண்டபங்கள் இருக்குன்னு மார்க் பண்ணிட்டு, ஸோ அங்கே மீந்து போகிற அங்கே இருக்கிற மேனேஜரோட, அந்த மண்டபம் மேனேஜரோ ஓனரோட நம்ம ஒரு டைப் நம்ம நம்பர் கொடுத்துட்டு, சார் ஏதாவது சாப்பாடு மீந்து போச்சுன்னா சொல்லுங்கன்னு சொன்னால் அவங்க நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. நம்ம போய் அதை கலெக்ட் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற முதியோர் இல்லம், அப்புறம் அந்த குழந்தைகள் காப்பகம், இந்த மாதிரி நிறைய ஆதரவற்ற இல்லங்கள் இருக்குது தெரியுமா. இப்போ வில்லிவாக்கம்னா வில்லிவாக்கத்தில் இருக்கிறது. ஸோ நமக்கு தெரிஞ்ச எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் நோட் பண்ணிவிட்டு ஸோ அவங்களுக்காக அதை எடுத்துகிட்டு போய் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல விஷயம்னே சொல்லலாம். ஸோ நானும் நிறைய வாட்டி யோசிப்பேன், இப்போ நிறைய ஈவெண்ட்லாம் நடக்கும்போது சாப்பாடெல்லாம் வேஸ்ட் பண்ணுறாங்களே, இது யாருக்குன்னா கொடுத்துருக்கலாமேன்ற மாதிரி நான் முன்னாடிலாம் யோசிச்சிருப்பேன். ஸோ சார் பார்த்தீங்கன்னா, ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா தளபதி சொல்லி இந்த விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்மளும் இப்போ பக்கத்தில் இருக்கிற மண்டபங்களெல்லாம் மார்க் பண்ணி அவங்கள மீட் பண்ணி நேரடியாக மீட் பண்ணி இந்த விஷயத்தை இனிஷியேட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ ஒரு நல்ல விஷயங்க. ஏன்னா நிறைய ஆசிரமத்தில் பார்த்தீங்கன்னா டொனேஷன் கிடைக்காம, ஸோ ஒருவேளை சாப்பாடு, இப்போ நம்மளாம் நிறைய பேரோட பர்த்டேலாம் வரும்போது தளபதி பர்த்டேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே இருக்கிற எல்லா ஆசிரமத்திலும் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவோம். அன்றைக்கி ஒரு நாள் சாப்பாடு போடுறதெல்லாம் நிறைய அது தெரியும் எப்படி ஆகும் அந்த ப்ராசஸ் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நான் திரும்ப அதை எக்ஸ்பிளைன் பண்ணல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி மண்டபத்தில், மண்டபம் பார்த்தீங்கன்னா எல்லா முகூர்த்த நாள்லையும் சாப்பாடு இருக்கும், எல்லா ஈவெண்ட், இந்த பர்த்டே ஃபங்க்ஷனு, கல்யாண நாள், 60ஆம் கல்யாணம், இந்த மாதிரி ஏகப்பட்ட ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் எல்லாமே இந்த மண்டபத்தில் தான் நடக்கும். ஸோ இது ஒரு நல்ல விஷயமா இருந்தது. ஸோ நம்மளும் டைஅப் வச்சுக்கிட்டோம்னா மீந்து வர சாப்பாடெலாம் இந்த மாதிரி ஆதரவற்ற இல்லங்கள் இல்லை ரோட் சைடில் படுத்துட்டு நம்மளே பார்சல் பண்ணி கொடுத்துடலாம், இந்த மாதிரி நாங்களும் ஒரு முடிவு பண்ணிப்போம். இதே மாதிரி 234 தொகுதியிலும் தளபதி படம் சொல்லியிருக்காரு. யோசிச்சு பாருங்கள், இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். எந்த ஒரு அரசியல்வாதியும் இதை பற்றி யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க, யாரும் இதை பண்ணது கூட கிடையாது. ஸோ பேருக்காக சாப்பாடு போடுறவங்க கிடையாதுங்க நம்ம தமிழக வெற்றிக்கழகம் தோழர்கள். ஸோ அதை உலக பட்டினி தினம்ன்றதை பாயிண்ட் அவுட் பண்ணி அங்கே இருக்கிற மக்களுக்கு ஏகப்பட்ட இடத்துல பண்ணியிருக்காங்க. என்னோடய வாட்ஸ்அப்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 GB ஃபுல்லாகிடுச்சு மே 28ஆம் தேதி ஈவினிங் மட்டுமே. ஸோ எல்லா மாவட்டம், ஏன்னா எல்லா குரூப்லேயும் இருக்குது, எல்லா தளபதி வாட்ஸ்அப் குரூப்லேயும் இருக்கிறனால எல்லாருமே பேக் டு பேக் ஷேர் பண்ணுறாங்க, வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணுறாங்க. அவ்வளோ ஃபூட்டேஜ் வந்திருக்கு, அவ்வளோ மெசேஜஸ் வந்திருக்கு. கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, பெங்களூரு, கேரளா, ட்ரிவாண்ட்ரம் அந்த மாதிரி எல்லா இடத்துலேருந்தும் ஃபோட்டோஸ் வந்திருக்கு, வீடியோஸ் வந்திருக்கு. பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இந்த நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தோட இந்த உலக பட்டினி தினத்துக்கு யார் யார் சாப்பாடு போட்டிருக்கீங்களோ எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சிருக்கேன். இன்னொரு முக்கியமான பாயிண்ட், நான் இப்போ லோக்கலில் இருக்கிற ஏரியாலாம் சொல்லிட்டேன், ஓகே, அங்கே எல்லா இடத்துலையும் தளபதி ஃபேன்ஸ் இருக்காங்க, பண்ணுவாங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா மும்பையில் நமக்கு தெரிஞ்சவர் தான். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா சாப்பாடு போட்டு ஈவினிங் ஒரு 4 மணி போல் எனக்கு மெசேஜ் அனுப்புகிற, பிரதர் நாங்களும் பண்ணியிருக்கோம் போது, அதுவும் மும்பையில் யோசிச்சு பாருங்கள் நம்ம தளபதி ஃபேன்ஸ் வந்து எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறாங்க மக்களுக்காகன்றதை இதிலே புரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த திட்டம் எப்படி இருக்குது? தளபதி சொன்ன இந்த திட்டம், இந்த மண்டபத்துலேருந்து மீந்து போகிற சாப்பாடை கலெக்ட் பண்ணி மக்களுக்கு சர்வ் பண்ணுறது. ஏன்னா அது வந்து எடுத்துகிட்டு வந்து மக்களுக்கு கொடுக்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அவங்களோட வேலை என்ன? சாப்பாடு போட்டாச்சு, மீந்து போச்சா பாத்திரம் கழுவணும், அதுதான் அவங்களோட வேலை. ஸோ கொட்டுறா, கொட்டிட்டு கழுவி பாத்திரத்தை வேலையை மூடிடா, அப்படி தான் மைண்டில் இருப்பாங்க. ஸோ நம்ம வாலண்டியராக போயிட்டு நம்ம தோழர்கள், ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்ம தமிழக வெற்றி தோழர்கள் இருக்காங்க. ஸோ மண்டபம் பக்கத்து பக்கத்தில் ஒருத்தன் கூட இல்லாமல் இருப்போம், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எங்ககிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் பண்ணால் நாங்கள் போய் கலெக்ட் பண்ணி நாங்களே பார்சல் பண்ணி ரோட் சைடு இங்கேருந்து கோயம்பேடு சைடெலாம் போகும்போதெல்லாம் நிறைய பேர் அந்த ஒரு வேளை உணவு இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அதுவும் இப்போ ரீசெண்டாக வந்த அறிக்கையில் கூட பார்த்தேன், 119 இடம் பார்த்தீங்கன்னா பட்னியால் இறந்தவங்க ரேட்டிங் அதிகம். போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அதில் இந்தியா பார்த்தீங்கன்னா 100வது இடமோ 110வது இடமோ அந்த கேட்டகரியில் இருக்குது. ஸோ உணவு இல்லாமல், உணவோட வேல்யூ தெரியாமல் நிறைய பேர் சாப்பாடை வேஸ்ட் பண்ணுறாங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் அது நமக்கு புண்ணியமாக போகும், தளபதியால் நமக்கு அது அந்த ஒரு புண்ணியம் கிடைக்கும். ஸோ அதனால் நாமளும் இதை பிளான் பண்ணியிருக்கோம். 234 தொகுதியிலும் இதை இனிஷியேட் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த விஷயத்தை கன்வே பண்ணுறது தான் முக்கியமாகவே இந்த வீடியோ போட்டேன். ஸோ இந்த பட்டினி தினத்துக்கு உணவளித்த அன்னதானம் வழங்கிய எல்லா தோழர்களுக்கும் என் சார்பாகவும் எங்கள் டீம் ரோட் சைடு அம்மணி சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய தளபதி அப்டேட்ஸ் பேக் டு பேக் வந்துட்டுருக்கு. ஸோ வீடியோ அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் கமெண்ட் எல்லாத்தையும் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி வீடியோஸ் கண்டினியூஸாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.